ஓம் சாந்தி. ஆம், எல்லா பிகேஸுக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனை, இல்லாட்டி ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம். யோகத்தில் எங்களுக்கு பெருசாக எந்த அனுபவமும் ஆகிறதில்ல, எங்களால் மனசை கன்சன்ட்ரேட் பண்ண முடியலை, எங்களுக்கு பாபாவில் அன்பு இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அவருடைய அன்பை அனுபவம் செய்ய ரொம்ப ஏக்கத்தோடு இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு அனுபவம் ஆகிறது இல்லை அப்படின்னு நிறைய பிகேஸ்க்கு இந்த மனக்குறை இருக்குது. சிலர் வந்து வெளிப்படையாக கேட்குறாங்க, சிலர் கேட்கறது இல்லை. ஏன் நான் இதை சொல்கிறேன்டா, இது நானும் ஒரு பாபாவுடைய குழந்தை தான். எத்தனையோ வருஷமாக இந்த ஏக்கம் எனக்கு இருந்தது. அதாவது எனக்கு யோகம் பண்ண வராது, எனக்கு பாபாவோட ஞானத்தில் நான் நல்ல ஞானம் எனக்கு நல்லா புரியும். இந்த ஞானத்தில் ஓரளவு நாலேஜ்ஃபுல் சோலாக தான் இருந்தேன். அந்த பாபா ரெண்டு தடவை மூணு தடவை அந்த பிளெஸ்ஸிங் எனக்கு கொடுத்துருந்தார், நீங்கள் ஒரு ஞானம் நிறைந்த மேன்மையான ஆத்மா. ஆனால் எனக்கு யோகா வர்ற வர்றது ரொம்ப கஷ்டம். நான் முந்தி ஸ்டார்டிங் எல்லாம் அமிர்த வேலை பண்ணவே மாட்டேன். சரியான அமிர்த வேலைக்கு சரியான கள்ளம், மற்றதெல்லாம் அவ்வளவு செய்வேன். அப்போ அமிர்த வேலை செய்கிறதில்ல, அதை பெருசாக எடுக்கிறதும் இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கு கில்ட்டி ஃபீலிங் வந்து கவலை வரும். அது எந்த பிகேஸுக்கும் அமிர்த வேலையை தவற தவற விட்டால் வாரது தான். இந்த பாபாவோட க்ளோஸ் ஆக ஆக அமிர்த வேலை செய்யாதது வந்து எங்களுக்கு ரொம்ப மனது கஷ்டமாயோ, இந்த இறைவனோட நெருக்கமாக இருக்கிற நேரத்தை தவற விட்டுட்டேனே, அதோட அமிர்த வேலை செய்யாததால எவ்வளவு நஷ்டமண்டெல்லாம் பாபா முரளியில புரிய வச்சிருப்பாரு. அப்ப அதெல்லாம் கேட்கும்போது இன்னும் ஐயோ நாங்கள் இப்படி செய்யறோமே அண்டு கவலையா இருக்கும், குற்ற உணர்ச்சியா இருக்கும். அப்ப நான் அமிர்த வேலை செய்ய துவங்கினேன். அமிர்த வேலை செய்யும் போது அப்பவும் யோகா வரையில தான், ஆனா ஏதோ ஒரு கொஞ்சம் சேஞ்ச் இருந்தது. இது வந்து நான் சொல்றது சில நாள் கணக்கில், வருஷ கணக்கில். ஆஹ் இதுக்கிடையில நான் பாபாவை விட்டுட்டும் போயிட்டேன். அதாவது நான் குமாரியா இருக்கும்போது ஞானம் எடுத்தேன். ஆஹ் பிறகு பெற்றோருடைய வற்புறுத்தலால் திருமணமாகி ஆஹ் நான் அதை பாபா வேணான்னு நான் நினைக்கல. ஆனால் என்னுடைய கோலத்தனத்தால் நான் பெற்றோர் சொல்ல கேட்டு திருமண குடும்ப வாழ்க்கைக்கு போயிட்டேன், லௌகிக வாழ்க்கைக்கு. ஆனாலும் பிறகு வந்து நான் பழையபடி எனக்கு ஆள் மனசுல தெரியும் இதுதான் சத்தியம், ஆஹ் இங்கதான் நான் எல்லாருமே இங்கதான் வரணும்னு பாபா சொல்லுவேன் நான் கடைசியில. நான் என்னால முடிஞ்ச அளவு லௌகிக லைஃப்ல இருந்தாலும் ஆஹ் திருப்பி பாபாவோட கனெக்ட் ஆயினேன். ஆஹ் எனக்கு அம அப் எப்பவுமே எனக்கு முந்தி மாதிரி யோகா வரையில. ஆனா ஒரு கட்டத்துல நான் ம மனசால வீட்டுல இருந்தாலும் ஒழுங்கா சென்டருக்கு போட்டியும் மனசால பாபாவோட க்ளோஸ் ஆகிட்டேன் கொஞ்சம். எப்பவுமே நாங்கள் க்ளோஸாக தான் இரு இருப்போம், அவர் தான் எங்களுக்கு எல்லாமென்று ஒவ்வொரு பிகேக்கு தெரியும். ஆனால் எங்களோட சூழல் நாங்கள் அதில் மூழ்கி போயிடுவோம் இல்லையா லௌகிக வாழ்க்கையில. அப்போ நான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளித்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் பாபாவோட க்ளோஸ் ஆகும்போது அப்பவும் எனக்கு யோகா வராது. எனக்கு குமாரியா இருக்கும்போது சென்டருக்கு போய் அந்த என்ன சொ பக்தியில் ப- யோகா பக்தியிலையோ இல்லாட்டி ஏதாவது போக் ஆஃபரிங் அப்படி இருக்கும்போது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு. அனுபவம் ஏற்பட்டிருக்குண்டா ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஏதோ ஒரு சந்தோஷமான எப்பவுமே கிடைக்காது தானே வெளியில. சில வேளை கோயிலுக்கு போகும்போது முந்தி பக்தியில எங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அது மாதிரி அதை விட ரொம்ப அதிகமான ஒரு ஃபீலிங் வந்து அந்த மாதிரி சு கெதரிங்ல இருக்கும்போது கிடைச்சிருக்கு. ஆனா அந்த அது சில சில தடவைகள்லாம் கிடைச்சிருக்கு. அது எனக்கு புரிஞ்சுது. அது மற்றவங்களோட பவர்ஃபுல்லான அந்த யோகா சக்தி தான் எனக்கு என்னுடைய மனதையும் ஒரு நிலைப்படுத்தி பாபாவோட ஆஹ் இணைக்குது, அதால தான் கிடைக்குதுன்னு புரிஞ்சுது. சில வேளை சில தடவைகள் எனக்கு அந்த இடத்தை விட்டு எழும்பி போகவே மனசில்லா இருந்ததும் அப்படியே இருக்கு. அதான் ரொம்ப சொற்ப தடவைகள் தான். ஏன்டா அது அவங்களோட அந்த பவர்ஃபுல் வைப்ரேஷனை நான் ஃபீல் பண்ணினேன். அதால எனக்கும் அந்த அந்த இடம் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தபடியா. ஆனால் பர்சனலாக நான் யோகா செய்யறதுல ரொம்ப புவராக இருந்தேன். அப்போ நான் அமிர்த வேலை செஞ்சுட்டு இப்போ எனக்கு மூன்று பிள்ளைகளும் இருக்கு. ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு மனசால பியூரிட்டி எல்லாத்தையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணேன். நிறைய தடுமாறி தடக்கி விழுந்து தவறு நிறைய செய்திருக்கிறேன். ஆனால் இப்போ சமீப காலமாக தான் நான் இப்போ ஒரு கொஞ்சம் ஓரளவு அமிர்த வேலை செய்ய துவங்கிட்டேன். ஏன்னா எனக்கு புரிஞ்சிடுச்சு. ஆஹ் ஒரு கட்டத்துல பாபா எல்லாரையும் சரிப்படுத்துவார் தானே. அப்ப எனக்கு அமிர்த வேலையில எழும்பி இருக்கும்போது நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. இதுக்கிடையில நான் இந்த இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். நான் இந்த குமாரியா இருக்கும்போது இந்த சென்டர் இன்சார்ஜ்கிட்ட, பிரதர்ஸ்ட, சிஸ்டர்ஸ்ட இப்படி நிறைய பேர்ட்ட இந்த மனக்குறைய சொல்லியிருக்கிறேன். எனக்கு யோகா வருது இல்லை. அப்ப அவங்க என்கரேஜ் பண்ணுவாங்க. ஒரு பிரதர் எனக்கு சொன்னார், ஒரு இன்சார்ஜாக இருந்த பிரதர், இது உங்களோட நம்பிக்கையை சோதிக்கிறதுக்காகவும் இருக்கலாம் தானே சிஸ்டர்ண்டு. அதாவது எனக்கு எந்த அனுபவமே இல்லையாண்டு நான் பாபாவை விட்டுறேன்னா அப்படின்ட்டு இருக்கலாம் தானே என்று சொன்னார். ஆஹ் நானும் ஓ அப் சரியாண்டு அதுவும் எனக்கு அந்த பாயிண்ட் மனதுல பதிஞ்சுது. ஆனா என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு அனுபவம் பாபா கொடுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை ஆஹ் சந்தோஷமா சொல்றேன், கைகூடி வந்தது, எனக்கு வந்திருக்கு. அப்ப சமீப காலமா எனக்கு அமிர்த வேளை எழும்பும் போது ஆஹ் எல்லா நாளும் இல்லை, ஏதாவது சில நாள்ல எனக்கு ஆஹ் ரொம்ப வந்து பீஸ்ஃபுல்லா ஹாப்பியா, அதாவது எனக்கு இதை டிஸ்கிரைப் பண்ண தெரியாது, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன்டா இறைவனுடைய அன்பை அனுபவம் செய்யக்கூடியதா இருந்தது. என்னுடைய அதாவது இதை என்னுடைய பாஷையில சொல்றேன்டா ஒரு இதை வந்து நிறைய பேர் நிறைய பேர்ட்ட கேட்டு கேட்டு வரலட்சுமி சிஸ்டர்கிட்ட ஒரு சகோதரர் நானும் கேட்டேன். அதுக்கு முதல் ஆஹ் அதுக்கு முதல் அதுக்கு பிறகு வேறையும் யாரோ கேட்டா கேட்டிருந்தாங்க. அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்கண்டா, இப்ப மைசூர் பாகு எப்படி இருக்கும்னு கேட்டா மைசூர் பாகு இனிப்பா இருக்கும், டேஸ்டா இருக்கும்னு சொல்லலாமே ஒழிய அதை வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் அதுல அதுக்காண்டுள்ள யுனிக்கான டேஸ்ட்டை நாங்க அனுபவம் பண்ண முடியும் இல்லையா? இதுதான் அவங்க அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. அதை மாதிரி நீங்க ஒவ்வொருத்தர அது வந்து அவங்க அவங்களோட பர்சனல் அனுபவம், அதை வந்து சொல்ல முடியாது அன்று சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது சரிதான்.
ஏனெண்டா அதை அனுபவம் பண்ணும்போது தான் புரியும் எனக்கு. சில இப்ப அமிர்த வேளையில நான் எழும்பி உட்கார்ந்தேன்டா ஒவ்வொரு நாளும் எனக்கு அந்த அனுபவம் கிடைக்குமெண்டு இல்லை. ஆஹ் சில வேளை என்னோட மனம் வந்து கன்சென்ட்ரேட் ஆகாது, வேற வேற தாட்ஸ் வரும். நாங்க வேற தாட்ஸ் உருவாக்க கூடாதுன்னு தான் நினைப்போம், எங்களை மீறி வரும் தானே சில வேளை அப்ப வரும். ஆனா சில வேளை அந்த அனுபவம் கிடைக்கும். அது எப்படி இருக்குன்னு என்னுடைய பாஷையில சொல்றேன். அதாவது ஒரு எங்கட எங்க மேல ஒரு ஒரு அன்பை மழையா உங்களோட இதயத்துல பொழியிறார் பாபா, இறைவன் எங்கட அன்பை மழை போல பொழியிறார். அந்த அலை அப்படியே நனைகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஒரு வறண்ட நிலத்துல அப்படியே மழை சோண்டு பொழிஞ்சா அந்த மண் அந்த நிலம் எப்படி குளிருமோ அது மாதிரி எங்களோட இதயம் வந்து குளிரும், ஆனந்தம் அடையும். இதை வந்து ஏன் நான் டிஸ்க என்னால மு எனக்கு தெரிஞ்ச மாதிரி இதை சொல்றேன், ஏன் இப்படி சொல்றேன்னா இதை எல்லா பிகேஸும் அனுபவம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏண்டா ஒவ்வொரு பிகேயோட லட்சியமும் அதுதானே. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் நான் புரிஞ்சு கொண்டேன் என்னன்னு சொன்னா, நான் வந்து ஞானத்தை எவ்வளவு ஒவ்வொரு முறையும் நான் வந்து எங்களுடைய பழைய சம்ஸ்காரம் விட முடியாம கோபப்படுறது, அந்த எங்களுக்கு ஏதாவது எங்களை வந்து கஷ்டம் கொடுக்குறவங்களை வந்து மன்னிக்க முடியாம அட்லீஸ்ட் அவங்களுக்கு திருப்பி அவங்களுக்கு நாங்க ஒரு நெகட்டிவ் அவங்கள பத்தி நினைக்காம ஒதுங்கியாவது அட்லீஸ்ட் இருக்கணும் இல்லையா? ஒரு பிகே சொன்ன முறையில ஏன்டா எங்களுக்கு தெரியும் நாங்க பல ஜென்மத்துல கொடுத்ததுதான் இப்ப திருப்பி வருகுது, அது பாபா சொல்லி இருக்கிறார். ஆனா அதை எங்களுக்கு ஞானம் எங்களுக்கு புரிஞ்சாலும் அந்த இடத்துல ஏன் எங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியாம இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு யோக சக்தி இல்லாதபடியா. இந்த ஆனா இப்படி யோகம் அனுபவம் செய்யும் பொழுது ஞானத்தை வந்து எங்களுக்கு நாங்கள் எவ்வளவோ கேட்டு பக்காவா ஞானத்தை இருந்தாலும் அதை தாரணை கிரகிச்சு இருந்தா கூட அதை பிராக்டிக்கல்ல போட முடியாம இருந்ததுக்கு காரணம் இதுதான் எனக்கு புரிஞ்சுது. இப்ப யோகத்துல இறைவனோட இருந்த அந்த அனுபவம் வந்து எங்களுக்கு அந்த நாள்ல வந்து அந்த எங்களோட வாழ்க்கையில இப்படியான விஷயங்களை, எதிர்மறையான விஷயங்களை, அவமானங்கள், இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பாபா என்ன சொல்றாரு, மானம் அவமானம் ஆஹ் புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாத்தையும் எதையுமே தீண்டாதீங்க, அதை எதையுமே எடுக்காதீங்கன்னு தானே சொல்றாரு. அப்படி இருக்கிறதுக்கான சக்தி வந்து நாங்க பாபாவோட இந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்றதால எங்களுக்கு கிடைக்குது. ஏண்டா இது நான் ப்ராக்டிக்கலா பாக்குறேன். அதாவது எங்களோட ஆவேசம், அந்த பாபா சொல்லுவார் தானே, அவங்களோட ஐந்து ஃபைவ் சென்ஸ் ஆர்கன்ஸும் கூல் ஆகிடுமெண்டு அந்த ஆக துவங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்கு. நாங்க வந்து கஷ்டப்பட்டு எங்களோட கோவத்தை அடக்கிறதோ ஆவேசத்தை அடக்கிறதோ எதுவுமே செய்யாம ஆட்டோமேட்டிக்கா எங்களால அந்த ஞானத்தை, பாபா சொன்ன ஞானத்தை கடைப்பிடிக்க கூடியதா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. இப்ப முந்தி இருந்ததுக்கு எனக்கு வித்தியாசமா தெரியுது. இப்ப இந்த அனுபவம் வந்து கிடைக்க நான் ஸ்பெஷலா என்ன முயற்சி செஞ்சேன்டா எதுவும் இல்லை, எதுவும் இல்லையாண்டா கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடிட்டு இருந்தேன். அதாவது சில வேளை முரளி ஒன்லைன்ல தான் நான் முரளி வாசிக்கிறது, குடும்ப சூழலால எனக்கு டெய்லி சென்டருக்கு போக முடியாது. சில வேளை அதை கூட தவற விட்டுருவேன். ஆனா எனக்கு தெரியும் முர முரளிதரர்ல அன்பு இருந்தா முரளியையும் நேசிக்கணும். ஆனா பிறகு அடுத்த நாள் வாசிப்பேன். சில வேளை விடுபட்டும் போயிடும். ஆனா நாங்க வந்து மனசுக்குள்ளே நாங்க எங்களை அறியாமையே நாங்க பாபாவா நினைச்சிட்டு இருப்போம் தானே ஓரளவுக்கு. ஆஹ் எங்களுக்கு தெரியும் நாங்க என்ன தவறு செய்யறோம், நாங்க பாபாவை மறந்துட்டோம், சரி ஒரு லௌகிக லௌகிக விஷயத்த மூழ்கி போயிட்டோம்னா எங்களுக்கே எங்களோட மனம் சொல்லும், நாங்க வந்து இதுல மூழ்கிட்டோம், இது வந்து தவறு, இது வந்து கடைசி நாட்கள், நாங்க இப்ப செய்ய வேண்டிய காரியம் இது இல்லை. அந்த ஆட்டோமேட்டிக்கா எங்களோட மனசு வந்து அந்த தவறை விட்டுட்டு பாபாட்ட போகத்தான் பார்க்கும். ஏண்டா எங்களை எல்லாருக்கும் தெரியும் இது வந்து நாங்க இந்த பாவ சுமையிலேருந்து விடுபடணும்ண்டு. மற்றது அவருடைய அன்பை அனுபவம் செய்து பார்க்கும்போது இந்த வாழ்க்கையில எந்த ஒரு எந்த ஒரு மனுஷனாலேயோ எந்த ஒரு பொருளாலேயோ எந்த ஒரு கேளிக்கையாலேயோ அந்த சந்தோஷத்தை, அந்த அனுபவத்தை, அந்த இன்பத்தை அதீந்திரிய சுகம் என்று, அதான் அந்த அதீந்திரிய சுகம் என்று சொல்றோம், இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது அந்த கிடைக்கிற அந்த பிளிஸ், அதை வந்து எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு தர முடியாதுன்றது அது எங்களுக்கு அனுபவிக்கும் போதுதான் புரியும். ஏண்டா அதை நான் அனுபவிச்சேன், சில தடவைகள் அனுபவிச்சேன் ரொம்ப நல்லா. அப்ப வந்து அப்ப என்ன இன்னொரு ஃபீலிங் ஏற்படும், லைட் ஆகுற மாதிரி, நாங்க எங்களோட ஆத்மா வந்து லைட் ஆகுற மாதிரி ஃபீலிங். இதுகளை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பிகேஸா வந்துட்டு நாங்க பொதுவா பிகேஸா வந்து அவங்க எல்லா லௌகிக சுகங்களை எல்லாத்தையும் விட்டுடுறாங்க. விட்டுடுறாங்கன்னா பாபா வந்து காட்டுக்கு போவீங்க, சாப்பிடாதீங்க அப்படி சொல்லையில, பொதுவா மத்த மக்கள் வாழ்ற வாழ்க்கையில அவங்க டிவி பாக்குறாங்க அதெல்லாம் விட்டுட்டு பாபாவே கதியாண்டி இருப்பாங்க பிகேஸ். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த அனுபவம் தான் அந்த பாபா சொல்லுவார் இல்லையா, அது காகத்துல எச்சம் மாதிரி என்று, அது உண்மையன்று புரியும். அப்ப எப்ப எங்களுக்கு புரியுமாண்டா இந்த அனுபவங்கள் ஏற்படும் போது. இப்ப நான் வந்து ஹம் இதுல என்ன முக்கியமான விஷயம்னா நாங்க நம்பணும், பாபாவில முழுமையான நம்பிக்கை வைக்கணும். எங்களுக்கு பாபா பாபாவோட அன்பத்தை பாபா அனுபவம் செய்ய வைப்பார், எனக்கு வேற ஒண்ணும் வேணாம் பாபா. நாங்க சில வேளை வேற ஆத்மாக்களை பிடிச்சிட்டு இருப்போம், இல்லையாண்டு இல்லை. ஆஹ் அதையும் நீங்க பாபாட்டே சொல்லுங்க, நாங்க பேர் ரூபத்துல மாட்ட வேணான்னு பாபா எவ்வளவுதான் படிச்சு படிச்சு சொன்னாலும் நாங்க சில வேளை மாட்டிக்கிட்டு தான் கொள்ளுறோம். எங்களுக்கே தெரியும் இது ஆத்மா தான், இந்த சரீரத்தை பார்க்கணும். ஆனா எங்களுக்கு அந்த நாங்க நினைக்கிறத செயல்படுத்துறதுக்கு சக்தி இல்லாம இருக்கும், யோக சக்தி. அதால நாங்க பேர் ரூபத்துல மாட்டிடுவோம். ஆனா முக்கியமான விஷயம் பாபாக்கு ஒனஸ்டா இருக்கணும். பாபா நான் இதுல மாட்டி இருக்கிறேன், எனக்கு இது தவறுன்னு தெரியுது, என்னை விடுவிச்சு விடுங்க பாபான்னு சொல்லணும். ஒனஸ்டா இருந்தா நிச்சயமா பாபா ஹெல்ப் பண்ணுவார். தைரியம் வச்சா பாபா ஹெல்ப் பண்ணுவார். நம்பிக்கையோட எழும்பி அமிர்த வேலையை செய்யுங்க, கட்டாயம் அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் வந்து உங்களை மாத்தும், உங்களோட பிகே ஒரு பக்கா பிகேயா மாத்தும். உங்களோட மற்ற எந்தெந்த பலவீனங்கள்லேருந்து நீங்க விடுபட விரும்புறீங்களோ அது எல்லாத்துலேருந்து உங்களை விடுவிக்கும் பாபாவுடைய அன்பு. நாங்க சொந்தமா செய்தா நாங்க இதை செய்து முடிக்க மாட்டோம். இந்த அவ்வளவு பலவீனம் அவ்வளவு சம்ஸ்காரம் வச்சிருக்கிறோம். அதுதான் பாபா சொல்றேன், நான் உங்களுக்கு துணையா இருக்கேன். அவர் சர்வ சக்திவான் தானே, நாங்களும் மாஸ்டர் சர்வ சக்திவான் தான். ஆனா அது என்ன சொல்றது, சூரியனை மேகங்கள் மறைச்சிருக்கிற மாதிரி எங்களுடைய பா பாவ கணக்கு கர்ம கணக்கு இதுல எல்லாம் மூழ்கி இருக்கிறோம். அது வந்து பாபா அதை விடுவிச்சு அந்த சோலுடைய ஒரிஜினாலிட்டியை வெளியில கொண்டு வருவார் பாபா. நாங்க எங்களை மனசு அவருக்கு மனசார அர்ப்பணிச்சா, அப்படி அர்ப்பணிக்க நம்பிக்கையோட இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா நாங்க அதுல இருந்து விடுப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வரும்போது பாபாவுடைய அன்பை நிச்சயமா ஒரு நாள் எல்லா பிகேஸும் அனுபவம் பண்ணுவாங்க. யாருமே எனக்கு யோகா வரையன்னு கவலைப்படாதீங்க. எத்தனையோ வருடமா எனக்கு எந்த அனுபவமும் கிடைக்கல பிகே லைஃப்ல. ஆனா கிடைச்ச போது அது கிடைக்காம ஏங்கினதுக்கெல்லாம் இதுக்கு பலன் சேர்த்து கிடைச்ச மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங் ஏற்படும். வேற ஒன்றுமே தேவையில்லை. அந்த பாபா சொல்லுவார் இல்லையா, அடைய வேண்டியது அடைஞ்சிட்டேன்னு, அந்த அனுபவம் ஏற்படும். ஆஹ் இந்த இறைவனுடைய அன்பை என்னுடைய எல்லா சகோதர ஆத்மாக்களும் ஒவ்வொரு சிஸ்டரும் ஒவ்வொரு பிரதரும் எல்லா பிகேஸும் அனுபவம் செய்வோம் என்று நானும் மனசார விரும்புகிறேன். ஓம் சாந்தி.